சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம். மனமதின் கரையது அதன் நிழலும் பட வேண்டாம். சிறு வார்த்தையிலும் அது வந்துவிடும், சின்ன பார்வையிலும் அது நிகழ்ந்து விடும். எம் வாழ்வின் பாவங்கள் அகன்று வாழ்ந்திடவே நன்மைகள் செய்திடு. ஓ சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம். மனமதின் கரையது அதன் நிழலும் பட வேண்டாம். சின்ன ஒரு வார்த்தையிலே பொய் சொல்லல் பாவம் தான். சில நேரம் மனதிற்குள் திட்டுவதும் பாவம் தான். விளையாட்டில் சிறு உயிரை கொள்ளுவதும் பாவமடா. வல்லவனின் நினைவின்றி வாழுவதும் பாவமடா. பாவங்கள் செய்யாமல் பூ உலகில் வாழ்ந்திடுவோம். நன்மைகள் பல செய்து சுவனத்தை அடைந்திடுவோம். சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம். மனமதின் கரையது அதன் நிழலும் பட வேண்டாம். ஐநேர தொழுகையது தவறுவதும் பாவம்தான். அழகான நோன்பதுவை விட்டாலும் பாவம்தான். ஏழைக்கு கொடுக்காமல் சேர்ப்பதுவும் பாவமடா. வட்டியின் வாசமது பட்டாலும் பாவமடா. பாவத்தின் தண்டனையே அது பெரும் பயங்கரமே. தௌபாக்கள் செய்தே நாம் நலவோடு வாழ்ந்திடுவோம். சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம். மனமதின் கரையது அதன் நிழலும் பட வேண்டாம். அயலாரை துன்புறுத்தி வாழ்வதும் பாவம்தான். உறவை நீ துண்டித்து வாழுவதும் பாவம்தான். பெற்றோரின் மனமதனை நொந்தாலும் பாவமடா. பார்க்கின்ற பார்வைதான் கெட்டாலும் பாவமடா. தீன் என்ற வாழ்வில் நீ நுழைந்து விடு நண்பனே. மறுமைதான் நம் வாழ்க்கை இது வல்ல நண்பனே. சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம். மனமதின் கரையது அதன் நிழலும் பட வேண்டாம். சிறு வார்த்தையிலும் அது வந்துவிடும், சின்ன பார்வையிலும் அது நிகழ்ந்துவிடும். எம் வாழ்வின் பாவங்கள் அகன்று வாழ்ந்திடவே நன்மைகள் செய்திடு. ஓ சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம். மனமதின் கரையது அதன் நிழலும் பட வேண்டாம்.